Hi friends, minivlog 370 சனிக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 சப்பாத்தி ஒரு இட்லி குருமா வச்சு சாப்பிட்டேன். மதியம் லஞ்சுக்கு கம்மங்கஞ்சி தயிர் ஊற்றி எடுத்து சாப்பிட்டாச்சு. வேலையே செய்ய தோணலை. 2 நாளாக இந்த மாதிரியாக தான் படுத்த படுக்கையிலே இருக்கிறாங்க. ரொம்ப டயர்டாயிருச்சு பொண்ணு பாவம். இந்த ஆள் அக்காவை தொலைவிட்டே அலையுது. ஆனால் அக்கா பக்கத்தில் சேர்க்கறதில்ல. இவனுக்கும் காய்ச்சல் வந்துச்சுன்னா போச்சு. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு பார்த்துட்டு மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. தொண்டையெல்லாம் புண்ணாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கும் மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்காங்க. மாத்திரை மட்டும் கொடுத்துருக்காங்க. காய்ச்சல் மாத்திரை 4 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஊற்றி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. வைரஸ் ஃபீவரில் அதனால் பயமாக கிடக்கு. மாத்திரையை பார்த்து பார்த்து ஊற்றுறதா இருக்குது. ஈவினிங் டைம் வாக்கிங் போயிட்டேன். ஒரு 4000 ஸ்டெப் வரைக்கும் நடந்தேன். கீழே வீட்டுக்கு முன்னாடியே நடந்து முடிச்சாச்சு. நடக்கலைனாலும் கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. கொஞ்ச நேரம் நடந்தால் தான் நல்லாயிருக்கு அப்படின்ட்டு நடந்துட்டு வந்துட்டேன். சனிக்கிழமை அன்னைக்கு எம்ப்ராய்டிங் எடுத்து பார்த்தேன். ஆனால் போடுறதுக்கு மனசு வரலை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முடித்தது மணிக்கு அப்படியே கிடக்கு. ஒரு இலையும் அந்த பூவுக்கு நடுவில் இருக்கிற அந்த இதுவும் போடணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசங்களுக்கு நல்லா இல்லைன்னா சத்தியமாக ஒரு வேலையிலையும் ஆர்வம் போக மாட்டேங்குது. பாய், thanks for வாட்சிங்.